Tamil Panchangam April இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து, சித்திரை பதிமூன்று, சனிக்கிழமை. நட்சத்திரம் காலை ஆறு மணி இருபத்தேழு நிமிடம் வரை உத்திரட்டாதி, பின்னர் ரேவதி. திதி காலை எட்டு மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி பதினேழு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டம் பகல் ஒரு மணி முப்பத்தொன்பது நிமிடம் முதல் மூன்று மணி பன்னிரண்டு நிமிடம் வரை. குளிகை காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தேழு நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் உத்திரம். விசேஷங்கள் மற்றும் விரதங்கள். மாத சிவராமன். நன்றி, வணக்கம்.